ஹலோ, தற்போது இரு அணி வீரர்களையும் அறிமுகம் காண நமது பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் நமது மண்ணின் மைந்தர் சேகர் அண்ணா அவர்களும், தமிழ்மணி அண்ணா அவர்களும், மோகன் அண்ணா அவர்களும், ரவீந்திரன் அண்ணா அவர்களும், ராஜா அண்ணா அவர்களும், வெங்கரை பேரூராட்சி தலைவர் விஜய் அண்ணா அவர்களும், கருணாமூர்த்தி அண்ணா அவர்களும் தற்போது அறிமுகம் கண்டுள்ளனர். அதே போல வெங்கரை இளைஞர்கள் சார்பாக நான் சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, கண்டிப்பா சேகர் அண்ணன் கிட்ட வந்து இப்ப என்ன கேட்டா எங்களுக்கு லைட்டு வேணுங்க கேட்கலான்னு இருந்தோம். கண்டிப்பா அவரே சொல்லிட்டாரு, ஒரு தேவை அறிந்து ஒரு விஷயத்தை வந்து நானே செஞ்சு கொடுத்துறேன், ஃபண்டு கவர்மெண்ட்ல நான் என் சொந்த பணம் பண்ணி தரேன்னு சொல்றது மிகப்பெரிய விஷயம். மிக்க மகிழ்ச்சினா கண்டிப்பாங்கண்ணா தேவைகளை அறிந்து செய்யக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்களுக்கு தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். கிளாப் பண்ணுங்கப்பா. ஹலோ. அதைத் தொடர்ந்து PS மோகன் அண்ணா அவர்களுக்கு, பரமத்தி சட்டமன்ற உறுப்பினர் அண்ணா அவர்களுக்கு தமிழ்மணி அண்ணா அவர்களுக்கு கதிர் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். அதே போல தியாகராஜன் அண்ணா அவர்கள் தற்போது PS மோகன் அண்ணா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிக்கிறார். மிக்க மகிழ்ச்சினா எங்களோட பயணிக்கிறீங்க, எது கேட்டாலும் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காரு. அது மிகப்பெரிய ஒரு விஷயம். மிக்க மகிழ்ச்சினா. அதைத் தொடர்ந்து ரவீந்திரன் அவர்களுக்கு பாஸ்கர் அவர்கள் சால்வை கௌரவிக்கிறார். அதைத் தொடர்ந்து ராஜா அண்ணா அவர்களுக்கு தியாகராஜன் அண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். தியாகராஜன் அண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதே போல மண்ணீர் மைந்தர் அன்புக்குரிய விஜயன் அவர்களுக்கு சரண் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதே போல பரமத்தி வேலூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு வெங்கரை பேரவைத் தலைவர் அவர்களுக்கு கமலக்கண்ணன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். நன்றிண்ணா. அதே போல PS மோகன் அண்ணா அவர்களுக்கு பெரியசாமி அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதே போல திலீப் குமார் டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் அவர்களுக்கு தமிழ்ச்செல்வன் அண்ணா அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார்.
அதே போல மயில் பழனிவேல் அண்ணா அவர்களுக்கு விஜயகுமார் அண்ணா அவர்கள், வெங்கரை தலைவர் விஜய் அண்ணா அவர்கள் கௌரவிப்பார். நானா அவர் விஜய் வெங்கரை பேரூராட்சி தலைவர் விஜயன் அவர்கள் பழனிவேல் அண்ணா அவர்களுக்கு சால்வை அணிவித்து கௌரவிப்பார். கிளாப் பண்ணுங்கப்பா. மிக்க மகிழ்ச்சி. அதே போல செந்தில் அண்ணா அவர்களுக்கு தியாகராஜன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். முன்னாள் கபடி வீரர் செந்தில் அண்ணா அவர்களுக்கு தியாகராஜன் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். அதே போல நன்றினா சின்னு என்கிற ராஜேந்திரன் அவர்களுக்கு சரண் அவர்கள் சால்வை அணிவித்து கௌரவிப்பார். ஆனா அதே போலனா இப்ப டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் இவர் வந்து ஒரே நிமிஷம் கதிர்வேல் அவர்களுக்கு நமது பரமத்திவேலூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் அண்ணா அவர்கள் பணமுடிப்பு வழங்கி நமக்கு உற்சாகப்படுத்துவார் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். ஆனா ஒரே நிமிஷம், அண்ணா ஒரே நிமிஷம், டி ஷர்ட் கொடுத்துட்டு அப்புறம் போட்டுக்கலாம். நம்ம பஸ்ல டி ஷர்ட் தரணும்ல, ஒரே நிமிஷம். கரிகாலன் வீரர்களுக்கு வந்து டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் சார்பாக திலீப் குமார் அவர்கள் டி ஷர்ட் ஸ்பான்சர் பண்ணியிருக்காரு. அந்த டி ஷர்ட் வந்து சட்டமன்ற உறுப்பினர் சேகர் அண்ணா அவர் கையால வந்து இப்ப வழங்குவார் என்பது மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் திலீப் குமார் அவர்கள் முன்னாடி வாங்கண்ணா. அப்படியே கரிகாலன் மன்ற வீரர்கள் வாங்க, முன்னாடி வாங்க. நீங்களும் வாங்க, அப்படியே நீங்க போங்க, வாங்க திலீப் வாங்க. டான்ஸ் ஸ்போர்ட்ஸ் உரிமையாளர் திலீப் அவர்கள் கரிகாலன் வீரர்களுக்கு சீருடை ஸ்பான்சர் செய்து தற்போது சட்டமன்ற உறுப்பினர் சேகர் அண்ணா அவர்கள் கையால் வழங்கப்படுகிறது. மிக்க மகிழ்ச்சி, நன்றி அண்ணா. இரண்டு வீரர்களும் அப்படியே முன்னாடி வாங்க போட்டோக்கு.
அடுத்தபடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள்
எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய வெங்கரை பேர் நகரச் செயலர் ரவீந்திரன் அவர்களுக்கு மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது அழைப்பினை ஏற்று இங்க வருகை பொறுத்து இந்த கரிகாலன் மன்றத்திற்கும் வெங்கரைக்கும் பெருமை செய்து கொடுக்கும் பரமத்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் சேகர் அண்ணா அவர்களுக்கும், தமிழ்மணி அண்ணா அவர்களுக்கும், பி எஸ் மோகன் அண்ணா அவர்களுக்கும் மன்றத்தின் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அடுத்தபடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் பொத்தனூர், தமிழன் பிலிக்கில்பாளையம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இவ்வாட்டம் முடிந்த மறுகணமே ஆடுகளம் இறங்க வேண்டும். மாஸ்டர் செவன்ஸ் பொத்தனூர், தமிழன் பிலிக்கில்பாளையம்.
நான் அப்படியே மேட்ச் ஸ்டார்ட் பண்ணலாம்ண்ணா.
டாஸ்வின் விஸ்வநாதன் நிலைக்குழு. டாஸ்வின் மொளசி சாய்ஸ் கோட்.
தருணுங்க வாடா, தருண முகிலே வா. டேய் சுதீஷ் ஏந்திச்சு வாடா. டேய் சுதீஷ ஒளியாதங்க வா, மேலே வந்துடி வா, கீழே இறங்கு வா. டே ராகுலே வெளியே வாடா கோயில்ல இருந்து.
நான் அப்படியே ஜென்ரேட்டர் ஆஃப் பண்ணி விட்டுனானா கரண்ட் போட்டு விடுங்க.
Third raid Viswanathan நினைவு குழு தேர்ட் ரைடு.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திரு சக்திவேல் தமிழ்நாடு காவல்துறை அன்னார் அவர்களை வருக வருக என கரிகாலன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள we Hariharan TNPL அன்னார் அவர்களை வருக வருக என வரவேற்கிறோம். மற்றும் VA Karunanidhi TNPL அன்னார் அவர்களையும் கரிகாலன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். பர்ஃபெக்ட் கட் ஆண்கள் சலூன் அன்பு தம்பி ராஜேஷ் அவர்களை கரிகாலன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மதியானம் கேட்டால் 5 கிலோ தான் வந்துச்சு, கறியில் தம்பின்ட்டாங்க. 5 கிலோ தான் இருந்துச்சு அப்படின்ட்டாங்க. வெளியூர்காரங்க கம்முன்னு சாப்பிட்றாங்க, உள்ளூர்காரங்க தான் அடிச்சுட்டு திங்கிறாங்க. 45 கிலோ கறி தின்ட்டாங்க அப்படின்ட்டாங்க.
அடுத்தபடியாக ஆடுகளம் இறங்க வேண்டிய அணிகள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட்ஸ் பொத்தனூர், தமிழன் பிலிக்கில்பாளையம் ஆகிய இரு அணிகளும் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதுவே அவர்களுக்கு இரண்டாவது அழைப்பு.
அது ஏற்கனவே மாசமா இன்னுமே எங்கேயாவது பண்ண முடியும். இதுக்கு மேலே என்னையா பண்ண முடியும்? எவ்வளோ பண்ண முடியும்?
இட போட்டு சுரண்டிக்கிட்டு இருக்கிற.
உன்னை ஒரு மாசம் எடு. தம்பி ஓடிட்டு இருக்கிறான். இதுக்கு மேல போனா அவுட் ஆயிடுவான்.
ஒரு
சாராயத்தை இறக்கி விட்டோம்னா வச்சுக்க.
இதனை அடுத்து ஆடுகளம் வர வேண்டிய அணிகள் மாஸ்டர் ஸ்டூடெண்ட் பொத்தனூர், தமிழன் பிலிக்கில்பாளையம். அண்ணா ரெடி ஆயிக்குண்ணா, மேட்ச் முடிய போகுது.
தலா தலா 5 1 2 3 4 5 5 5.
இங்க பாரு, கடைசி 3 நிமிடம் சொல்லிட்டு 1 நிமிஷம் சொல்லிட்டு முடிச்சு போ.
தலா இல்ல இல்ல, என் வீட்டுல பாத்துட்டு இருப்பாங்க.
எங்களது அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள என் விஜயகுமார், தமிழ்நாடு காவல்துறை கரூர், எஸ் சுப்பிரமணியன் அண்ணா அவர்கள் ஃபயர் சர்வீஸ் அவர்களை இருவரும் வருக வருக என கரிகாலன் மன்றத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம்.
ஏடா போன டைம் சேனலுக்கு தானே உடைச்சோம்.
மன்னர் போன் போடுறாரு. ஸ்டேஷன் நம்பர் மன்னர் ஸ்டேஷன் நம்பர் கூப்பிடல. மணினா அப்படியே உட்காரு. ஏ மன்னர் பர்சனல் நம்பர் கூப்பிடுறாரு. ஸ்டேஷன் நம்பர் போவாது பாரு. இப்ப கை கையும் பாரு பாரு. என்ன கோகுல நீ ஏன் டியூட்டி லீவ் அன்னைக்கியா? எங்க சங்கநாயகம்பட்டியா? ஆ லீவுக்கா?
ஹலோ. எங்களது அழைப்பினை ஏற்ற.
எங்க எங்கனாக்குறா? காணா. நான் அங்க உட்காந்து பாரு கேமரா இருக்கிற இடத்துல. சரி சரி. ஆ
எங்களுக்கு நன்கொடை வழங்கிய பர்ஃபெக்ட் கட் ஆண்கள் சலூன் உரிமையாளர் அன்பு ராஜேஷ் அண்ணா நகர் அவர்களுக்கு அவர்களை வருக வருக என கரிகாலன் வெங்கரை கபடி கழகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம். எங்களது அழைப்பினை ஏற்று எங்களுக்கு நன்கொடை வாரி வழங்கிய பர்ஃபெக்ட் கட் ஆண்கள் சலூன் உரிமையாளர் அன்பு ராஜேஷ் அண்ணா நகர் அவர்களை வருக வருக என கரிகாலன் வெங்கரை கபடி கழகத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கின்றோம்.
எங்கள் அழைப்பினை ஏற்று வருகை புரிந்துள்ள திரு ஆர் கணேசன் வாத்துக்கடை அண்ணார் அவர்களை கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். திரு தம்பி கே ராஜேந்திரன் கரும்பு ஆலை அண்ணார் அவர்களையும் கரிகாலன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். கே முருகன் எக்ஸ் கவுன்சிலர் அண்ணார் அவர்களையும் கரிகாலன் மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
மொளசி 23, வெங்கரை 7, ஃபேவர் ஆஃப் மொளசி. இதனை அடுத்து ஆடுகளம் ஆடுகணி அணிகள் மாஸ்டர்ஸுடன் பொத்தனூர், தமிழன் பில்கில் பாளையம். நான் ரெடி ஆகிக்கணும்.
Thiru M Loganathan MSc MCSM Mohanur அண்ணா அவர்களையும் திரு எம் சுரேஷ் முத்துக்குமார் அண்ணார் அவர்களையும் மேடைக்கு வருமாறு கரிகாலன் மன்றத்தின் சார்பாக அன்புடன் அழைக்கிறோம்.
ஏய் பால் குடிக்க போ. டேய் பால் குடிக்க போலாம். இங்க என்ன பால் குடிக்கிறாங்களே.
எங்கள் அழைப்பினை ஏற்று இங்கு வருகை புரிந்துள்ள சிறப்பு விருந்தினரான பி லோகநாதன் அன்னார் அவர்களை கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு இரண்டாம் பரிசினை வாரி வழங்கிய அண்ணன் பி லோகநாதன் அண்ணார் அவர்களை கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 5 நிமிடம். இதனை அடுத்து ஆடுகளம் இரண்டு அணிகள் தமிழன் பில்கில் பாளையம், மாஸ்டர்ஸ் உடன் பொத்தனூர்.
மீண்டும் காலை தான் என்ன பண்ணிய காலை தான் வலிக்குது. தூக்குடா காலை, என்ன தூக்கல போனஸே போடலாம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி 3 நிமிடம். மொளசி 30, வெங்கரை 8.
எங்களுக்கு கால்கட்ட பரிசு ரூ. 5000 வழங்கிய திரு மாயகிருஷ்ணன் சத்தியமூர்த்தி பால் சப்ளையர்ஸ் நெட்டையம்பாளையம் அன்னார் அவர்களை மன்றத்தின் சார்பாக வருக வருக என அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு கால்கட்ட பரிசு 5000 வழங்கிய சத்தியமூர்த்தி மாயகிருஷ்ணன் அன்னார் அவர்களை வருக வருக என கரிகால மன்றத்தின் சார்பாக வரவேற்கிறோம்.
இரு அணி கவனத்திற்கு கடைசி ஒரு நிமிடம். இதனை அடுத்த ஆடுகளம் அணிகள் மாஸ்டர்ஸ் உடன் பொத்தனூர், தமிழன் பாளையம்.
தலை ஊத்திட்டு போ, மேட்ச் முடிஞ்சுன்னு. தலை பாரு, தலை இப்படின்ட்டு போங்க பாரு, அவ்வளோதான்.
Thiru S Haridas BE Sri Murugan agencies மற்றும் காமதேனு நிறுவன மேலாளர் அன்னார் அவர்களையும் திருமதி ந அகல்யா அவர்களையும் மேடைக்கு வருமாறு கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக அன்புடன் வரவேற்கிறோம். எங்களுக்கு இரண்டாம் பரிசினை வாரி வழங்கிய எங்கள் அன்பு அண்ணன் திரு பி லோகநாதன் அன்னார் அவர்களை கரிகாலன் கபடி மன்றத்தின் சார்பாக வரவேற்பதில் பெருமை கொள்கிறோம்.